வணக்கம். நிலவன் டிவி செய்திகளுக்காக தனலட்சுமி. ஈசா யோகா மையத்தில் தியானம் என்ற பெயரில் நடைபெறக்கூடிய உளவியல் மாற்ற நடைமுறைகள் குறித்து நீதி விசாரணை நடந்து வரும் நிலையில் அவற்றை விசாரிக்க உத்தரவிட்ட நீதிமன்றத்திற்கு நன்றி கூறிய பேராசிரியர் காமராஜ். கோவை உப்பிலிப்பாளையம் பகுதியில் உள்ள பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஓய்வு பெற்ற வேளாண்மை பேராசிரியர் டாக்டர் காமராஜ் கூறியதாவது: கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக எனது மகள்களான கீதா மற்றும் லதா ஆகிய இருவரும் ஈசா யோகா மையத்தில் தங்கியிருப்பது தொடர்பாகவும் ஈசா அறக்கட்டளையில் நடைபெறும் மர்மங்கள் குறித்தும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அதன் விசாரணை நடைபெற்று வருகின்றது. வழக்கு தொடர்பான விசாரணையை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு நீதிமன்றம் கீதா மற்றும் லதா ஆகிய இருவரும் நன்கு கல்வி கற்றவர்கள் என்பதை ஏற்றுக்கொண்டு அதே வேளையில் அவர்கள் பல ஆண்டுகளாக ஈசா அறக்கட்டளையிலேயே வசித்து வருவதால் அந்த நிறுவனத்தின் செல்வாக்கை முற்றிலும் நிராகரிக்க முடியாது எனவும் அவர்கள் ஒரு சுதந்திரமான சூழலுக்கு கொண்டுவரப்பட்டு சில காலம் கவனிக்கப்பட்டால் அவர்களது கருத்துக்கள் மாற வாய்ப்புள்ளது என்றும் தெரிவித்துள்ளனர். மேலும் எனது மகள்கள் இருவரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது பெற்ற தந்தையான என்னை மரியாதையின்றி ஒருமையில் பேசியது நீண்ட காலமாக ஒரு மூடப்பட்ட சூழலில் வாழ்ந்து வந்ததன் விளைவை நான் காண்பதாகவும் காமராஜ் தெரிவித்தார். மேலும் உச்ச நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரின் அறிவுரையின்படி கடந்த பதினைந்து ஆண்டுகளில் ஈசா யோகா மையம் தொடர்பாக பல சந்தேக மரணங்கள் மற்றும் காணாமல் போனவர்களின் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது எனவும் விசாரணை குழுவில் இடம்பெற்றுள்ள விசாரணை அதிகாரிகள் அடங்கிய குழுவில் இடம்பெற்றுள்ள மனநல மருத்துவர்கள் ஈசா யோகா மையத்தில் உள்ள சில நபர்களிடம் மனநிலை மாற்றங்கள் காணப்படுவதாகவும் கூடுதல் கால கண்காணிப்பு தேவை என்றும் தெரிவித்துள்ளனர் என தெரிவித்தார். குழந்தைகளுக்கு தொழில்முறை மனநிலை ஆலோசனை வழங்கப்பட்டால் நிர்வாக தரப்பில் ஆலோசனை முறைகள் வழங்கப்படும். மாவட்ட குழந்தைகள் நலத்துறை அதிகாரிகள் கவனத்திற்கு நீதிமன்றம் இதனை எடுத்துரைப்பதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே ஈசா யோகா மையத்திற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு விசாரணை தனக்கு சாதகமாக வந்துள்ளதாகவும் விரைவில் ஈசா மீதான மர்மங்களும் வெளிவரும் என்று திட்டவட்டமாக நம்புவதாக அவர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நிலவன் டிவி செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் பட்டுராஜ்.
என்னுடைய பெயர் காமராஜ். என்னுடைய ரெண்டு பெண் குழந்தைகள் ஈசால கடந்த பத்து வருடமா இருந்து அவங்களை மீட்பதற்காக தொடர்ந்து போராடி கொண்டிட்டு இருக்கோம். ஈசால யோகா தியானம்ங்கிற பெற பெயர்ல கொள்ளை பகல் கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காரு ஜக்கி வாசுதேவ். அவரு வாயில வர்றத பூரா பொய்யும் பரட்டும் தான் இருக்கும். அவர் கோர்ட்ல என்ன சொல்றாரு, எங்க பிள்ளைங்க டெய்லி வீட்டுக்கு வந்துட்டு போறாங்க, நாங்க போய் பிள்ளைகளை டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு பொய் சொல்றாரு. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா ஒரு நாள் கூட வந்தது இல்லை. என்னோட வீட்டை நம்ம துணைவியார் உடம்பு சொல்லாம வீட்டுல படுத்திருக்காங்க, பார்க்க கூட வரல. இந்த மாதிரி பொய்க்கெல்லாம் இப்போ அமெரிக்கா கோர்ட்ல யூனிவர்சிட்டி அந்த டென்னிசே ஸ்டேட் ஹிமில்டன் கோர்ட்ல நீதாங்கிற ஒரு லேடி வந்து ஜக்கி என்னை கற்பழிச்சிட்டாருன்னு ஒரு புகார் கொடுத்தாங்க. அப்போ டெல்லியில பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதை அவர் எனக்கு பல கோடி நஷ்ட ஈடு வேணும்னு சொல்லி போட்டிருந்தாரு. அந்த டெஃபமேஷன் கோர்ஸை இந்த கோர்ட் வந்து அமெரிக்காவில் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. நம்ம தமிழ்நாடு போலீஸும் இப்போ உள்ள இறங்கியிருக்காங்க. மேற்கொண்டு உள்ள என்ன நடக்கு, காணாம போன சாமியாரு, அங்க உள்ள சிவஸ்ரீ ம சாவில மர்மம், இதெல்லாம் ஏன் கண்டுபிடிக்க முடியாம இருக்குன்னா, அங்க தியானம் பண்ண வர்றவங்கெல்லாம் ஜக்கி வந்து கப்னாட்டிசங்கிற முறையில மருத்துவ முறையில பயன்படுத்த வேண்டியதை ஒரு மனசை பாழாக்குற பைத்தியம் பிடிக்க வைக்கிற தியான முறையில செய்யறாரு. வெளிநாட்டுல தடை செய்யப்பட்டிருக்கு. இங்க செய்யப்படாதனால இவரு யோகால பயன்படுத்தி பைத்தியம் பிடிக்க வச்சு சொத்தை அபகரிக்கிற வேலை தான் பண்றாரு. அவர் ஏதாவது மகாசிவராத்திரி கொண்டாடிட்டு போட்டோம், அதுக்கு president, prime minister, home minister, இப்ப டிஃபென்ஸ் மினிஸ்டர் இந்த வாரம் வரப்போறாரு. அது என்ன இருந்தாலும் அவர் தப்பு நிவர்த்தி பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு வெளியே வரத்தான் போகுது. போலீஸ்காரன் வெளியே கொண்டு வரதான் செய்ய போறாங்க. அதை வெளியே கொண்டு வரணுங்கிறதா செய்யறோம். ஹைகோர்ட்லேயே ஜட்ஜி என்ன சொல்லியிருக்காரு, அங்க பிள்ளைய வெளியே வந்தா தான் உண்மை வரும், அதனால மதி மயக்கி வச்சிருக்காருன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதனாலதான் நம்ம எல்லாரும் இந்த போய் ப்ரெஸ் மீட் கொடுத்து தேவையில்லாம போய் அங்க போய் தியானங்கிற போய் மாட்டிக்கிட்டோம்னா பைத்தியக்காரன் ஆக்கிடுவான். கர்நாடகாவிலிருந்து வந்து தமிழ்நாட்டுக்காரங்களை பைத்தியக்காரமாக்க ஜக்கி செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதை வெளியே மக்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணும். சிவராத்திரி அன்னைக்கு நல்ல கோயிலில் போய் சாமி விட்டு சிவராத்திரியை கொண்டாட விட்டு போட்டு ஜக்கியில போய் அடிமையாகி ரெக்கார்ட் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தா ஒரு பிரயோஜனம் இல்லை. அவன் பணத்தை புடுங்கிறதுக்கு தான் இந்த வேலையெல்லாம் பண்றாங்கன்னு அந்த பிரஸ் மீட் மூலம் பண்றோம். என் பிள்ளைகளை இந்த மாதிரி மன பாதிக்கப்பட்டுன்னு சொன்னதுனால தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போ கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ் உள்ள மருத்துவ முகாமில் அனுப்பிச்சு பத்து நாள் ட்ரீட்மெண்ட் கொடுத்து உண்மை வெளியே வரணும்னு ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க. அதை வெளிக்கொண்டு வர்றதுக்காகத்தான் இந்த பிரஸ் மீட் மூலமா மக்களுக்கு நாங்கள் சொல்றோம். இப்போ மேடம் ஒரு கருத்து சொல்லுவாங்க.
வணக்கம். சத்தியபாமா அறக்கட்டளை அரச யோகி கருவூரார் தமிழ் குருபீடம் தமிழ் வேத ஆகம பயிற்சி பாடசாலை நிறுவனர் நான் மேச்சேரி. ஜக்கி வாசுதேவன் யோகா என்ற பெயரில் பெண்களை இன அழிப்பு செய்யக்கூடிய செயலை செய்து துறவரம் கொடுத்து ஒரு போலியான ஒரு மத சித்தரிப்பை உருவாக்கி கொண்டு இவருடைய மகள்களையும் துறவியாக வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்.
சீக்கிரம் வாங்க.
அவரை கேட்டுக்கொள்கிறேன், அவருடைய மகளை முதலில் மொட்டையடித்து துறவரம் பூண வைக்க வேண்டும். அவருடைய மகளை திருமணம் செய்து அவர் வாழ வேண்டும் என்று வாழ வைக்கக்கூடிய ஜக்கி வாசுதேவனுக்கு அவருடைய மகள் மட்டும் வாழலாம், மற்ற தமிழ்நாட்டு பெண்களும் உலக பெண்களும் துறவரம் பூண்டு ஜக்கி வாசுதேவனுக்கு வேலை ஊதியம் இல்லாத வேலைக்காரர்களாக வேலை செய்து கொண்டு வாழ்நாள் வேலைக்காரர்களாக வாழக்கூடிய பல மொழி பேசுபவர்களை வணிக ஆன்மீக விற்பனை வேட்டைக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். தமிழக அரசு உடனடியாக சிவராத்திரி கோட்டை தடை செய்து அங்கே நிகழக்கூடிய ஆட்டத்தை அடக்க வேண்டும். சிவநெறிக்கு எதிரான நடிகர்களை வைத்து ஆடக்கூடிய ஆட்டத்தை தடை செய்ய வேண்டும். நடிகர் சங்கம் வந்துட்டு அவங்க எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிறேன். நடிக்கிறது வந்து மக்கள் மக்களுக்கு உரிய ஒரு பொழுதுபோக்குக்காக நடிக்கிறீங்க. சிவன் இடத்தில் சிவன் பெயரை சொல்லி ஏமாற்றக்கூடிய இந்த இடத்திற்கு வந்து ஆடுபவர்கள் குலம் அழியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் வெள்ளியங்கிரி ஈசனுடைய ஆணையினால். எனவே தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன், அங்கே இருக்கக்கூடிய துறவரம் போன்ற அனைத்து இளைஞர்களையும் மீட்டு அவரவர் குலமொழி குடும்ப உறவுகளோடு வாழ்வதற்கு அவர்களுக்குரிய மருத்துவ ஏற்பாடு செய்து மனநல பாதிப்பிலிருந்து மீட்க வேண்டும். மதிமயங்கி மூலிகைகளாலும் புகையாலும் மதியை மயக்கி மனதை மயக்கி செய்யக்கூடிய ஈசாவின் வேலையை இத்தோடு நிறுத்த வேண்டும். கர்நாடகத்திலிருந்து வந்து தமிழ்நாட்டு நிலத்தையும் மண்ணையும் மக்களையும் அழித்து ஆளக்கூடிய சக்கி வாசுதேவனுடைய அமைப்பை அரசுடைமையாக்க வேண்டும். அதில் இருக்கக்கூடிய காவி உடையணிந்து பள்ளி குழந்தைகளை பள்ளி என்ற பெயரில் போலியாக ஒரு உம் இன அழிப்பை ஏற்படுத்தக்கூடிய மதவாத கல்வியை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கல் கல்வி சாலைகள், அதாவது பள்ளிகளை முழுமையாக பொது அரசு பள்ளியாக ஏற்று நடத்த வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல பல சிவன் கோயில்கள் இருக்கு. அனைத்து மக்களும் அந்த ஆறுகால பூசையை சிவன் கோயிலில் செய்து வழிபட வேண்டும் என்று மக்களையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஓம் திருச்சிற்றம்பலம்.
மேடம், இப்போ அங்க வர்றவங்க எல்லாம், ஐயா இந்த மாட்டுங்க, நீங்க மாட்டுங்க.
யாருக்கு
அங்க வர்றவங்க எல்லாம் தன்னிச்சையா தானே அங்க போய் வந்து சேர்றாங்க.
யோகாங்கிற பொருளை போறாங்க, அங்க போய் மாட்டிக்கிறாங்க.
மாட்டிக்கிட்டாங்க.
ஐயா,
தன்னிச்சையா போய் சேர்றாங்கன்னா இன்னைக்கு எவ்வளவு விளம்பரம் ஊடகத்து வழியா செய்துகிட்டு இருக்காங்க. இந்த விளம்பரத்தினாலதான் மக்கள் ஈர்க்கப்பட்டு செல்கின்றார்கள். மேற்கொண்டு அங்கே ஒரு மாயை பின்பத்தையும் ஆடலையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய சிவநெறிக்கு மாறான ஜக்கி வாசுதேவன் என்ற ஜெகதீசனின் மனைவி விஜியின் முகத்தை வைத்து இதுதான் ஆதியோகி சிலைன்னு சொல்லிட்டு உருவமைச்சு வச்சிருக்கிறார். எந்த ஆகமத்திலும் அந்த வடிவம் இல்லை, சிவ வடிவம் இதுதான் என்று ஆகமத்துக்கு புறம்பான வடிவத்தை கொடுத்து ஆஹ் வெள்ளியங்கிரி மலையினுடைய சிவனை மலை மீது இருக்கக்கூடிய லிங்க வடிவத்தையும் சிவ அடையாளத்தையும் அழித்து சக்கியினுடைய மனைவியின் முகத்தின் அடையாளத்தை வைத்து உலக மாந்திரிக சாத்தான் வேலையை செய்து கொண்டு பல கொலை நடந்த ஆன்மாக்களை வசியப்படுத்தி ஏவிவிட்டு மக்கள் வசியத்தை ஈர்த்து ஆளும் உலக கார்பரேட்டா தான் சக்கி செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏங்க, ஒரு பொருளை வந்து விளம்பரப்படுத்துறாங்க. எதுக்காக விளம்பரப்படுத்துறாங்க?
பொருளை விற்கிறதுக்கு தான். ஆன்மீகம்ங்கிறது விற்கிற பொருளா? ஈசன் என்று ஒரு நாள் நீ என்ன ஈசனா கேட்கிற கேள்வி, நீ என்ன ஈசனா? அப்ப மக்களுக்கு ஆன்மீகம்னா என்னன்னு தெரியல. தெரியாதனால் கண்ட கண்ட ஒரு பின்னாடி ஆன்மீகம்ங்கிற போலி இந்த சாமியார்கள் பின்னாடி இவங்க எல்லாம் போகிறாங்க. அத்தனைக்கும் ஆசைப்படு. என்ன சொல்லுது தமிழ் சமயம்? ஆசையாருமின் ஆசையர்மின் ஈசனோட ஒக்க இருக்கும் ஆசையர்மின், கடவுள் கூட இருக்கணும்னு கூட நீ ஆசைப்படாதன்னு சொல்லுது. நீ என்ன அத்தனைக்கு ஆசைப்படுன்னு புக் எழுதி இங்க தமிழகத்தில் ஆன்மீகத்தை திருத்திரையா நீங்க குழப்பறியா தமிழர்களை? இங்க நடக்கிறது இன அழிப்பு, இன அழிப்பு. விளம்பரம் ஏற்படுத்துற இது இஷ்டம் இருக்கிற வராங்க. ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு சைவ சமய மடங்கிடுமா விளம்பரப்படுத்தி நீங்க சிவராத்திரிக்கு வந்து எங்கிட்ட இருக்குன்னு சொல்லுது. யார் வந்து ஆன்மீகம் தேடுதல் இருக்குதோ அவங்க தேடி வர்றதுக்கு அவங்க வழிகாட்டுறாங்க. ஆனா இவர்கள் இன்றைக்கு இருக்கிற பொருளாதார பொருளாதார குடும்ப சூழ்நிலையை பயன்படுத்தி மக்களை மதிமயக்கி அந்த இடத்துக்கு வர சொல்றாங்க. அதனால தன்னிச்சையா எல்லாம் மக்கள் வர்றது கிடையாதுங்க. செயற்கையா ஒரு ஆசை பேராசை தோண்டி நடிகர்கள் எதுக்குங்க ஒரு ஆன்மீக மடத்துக்கு சைவ சமய மடங்கள்ல யாராவது வந்து குத்தாட்டம் போடுவாங்களா? எத்தனை மடங்கள் இருக்குது, எவ்வளவு அமைதியா தொண்டு செஞ்சுட்டு இருக்குது. ஜக்கி என்ன அப்படியா பண்றாரு? உள்ள இருக்கிற பொருள் எல்லாத்துக்குமே காசு கொடுத்துதான் வாங்கணுங்க. எல்லோரும் வாங்கினா இருபது லட்சம் ரூபா ஒரு சாமானிய மனிதர் வணிகம் செஞ்சான ஜிஎஸ்டி வேணும்னு சொல்லுது. அங்க எத்தனாயிரம் கோடி டர்ன் ஓவர் ஆகுது, ஜிஎஸ்டி எடுக்க சொல்றாங்களா? ஏன் இந்த பாரபட்சம்? சாமானியனுக்கு ஒரு சட்டம், இந்த சாமியார் திருட்டு பயலுக்கு ஒரு சட்டமா? அதனால இந்த விஷயம் மக்களுக்கு போய் சேர்ந்து உண்மையான தமிழர் ஆன்மீகம் என்னது? அன்பு, கருணை, சீவகாருண்யம். ஒரு சிவராத்திரி அன்றைக்கு ஆறுகால பூஜை நடக்கணும். அட்லீஸ்ட் ஒரு கோயிலுக்கு போ சிவராத்திரி ஆயிரம் வருஷம் இரண்டாயிரம் வருஷம் கோயில்கள்லாம் இருக்குது. அந்த கோயில்ல போய் இவங்க வந்து அந்த பூஜையில பங்கெடுத்து சிவனோட இது பண்ணும். எங்க வெள்ளிகிரிய மலையை விட பெரிய கோயில் என்னங்க இருக்குது? நினைச்சாலே முத்தி தரும். எங்கேயுமே போக வேண்டாம், வீட்லயே இருந்து நீங்க சிவநாமத்தை சொல்லிட்டு வெள்ளிங்கிரி மலை நினைச்சா போதும். இதெல்லாம் போலி சாமியார்கள் கவர்ச்சிகளை வச்சு ஊக்குவிச்சு மக்களை வர வச்சு மதிமயக்கிறாங்க.
இல்லைங்க,
இந்த போலி சாமியார்களை இந்து இயக்கங்கள் ஆதரவு தெரிவிக்கிறார்.
தவறு.
ம்
இல்ல இல்ல அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன்.
ம்
விருப்பப்பட்டு தானே ஆண்கள் பெண்கள் இங்க போறாங்கன்னு சொல்றீங்க. யாரையுமே விருப்பப்பட்டாலும் நேரடியா ஜக்கி வாசுதேவ் அந்த இடத்துக்குள்ள அழைக்கிறது இல்ல. முதல்ல வகுப்பு, யோகா வகுப்புன்னு சொல்லி ஊரு ஊரா விளம்பரம் பண்ணி அங்க யோகா வகுப்புல கலந்துக்கிறதுக்கு தான் முத முதல்ல தேர்ந்தெடுக்கப்படுறாரு.
ம்
யோகா வகுப்புல அவங்களுடைய விவரங்கள் எல்லாம் சேகரிச்சுட்டு அதுல யாரு பொருளாதாரத்துல சரியா இருக்கா, இது உள்ள வந்தா யாரு மதிமயக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு, யாரு இதுல அடிக்ட் ஆகுறாங்கன்னு பார்த்து அதுல நபர்களை தேர்ந்தெடுத்து அடுத்த கட்ட பயிற்சிங்கிற பேர்ல தான் ஈசா மையத்துக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. யாருமே நேரடியாக ஈசா மையத்துக்குள்ள போறதுக்கான வாய்ப்பு இல்லை. இவங்க தேர்ந்தெடுத்து கூட்டிட்டு போய் அடுத்து நடத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நாங்க கேட்கறது ரொம்ப எளிமையானது. முதல்ல ஒரு மனநல மருத்துவரை வச்சு அங்க உள்ள தேர்ந்தெடுத்து ஒரு நாலு பேரை வெளியில கூட்டியாந்து ஒரு நாலு நாள் என்னங்கிறத உட்காந்து கேட்டா முடிஞ்சு போச்சு. அங்க என்ன நிலவரத்துல இருக்காங்க, அவங்க கஞ்சானால அப்படி இருக்காங்களா, வேற எதுவும் போதைப் பொருட்கள்னால அப்படி இருக்காங்களா, அல்லது மதிமயக்கூடிய வேற பயிற்சிகள் எதுவும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்காங்கிற ரொம்ப எளிமையான விஷயம் தெரிஞ்சிடும். ஆனா இதை இன்னைக்கு வரையும் அது உள்ள போய் யாரும் கேட்க முடியல. அரசுகள் கூட அமைதியா இருக்குது. அவருடைய மர்மம் தான் என்னன்னு புரிய மாட்டேங்குது.
இப்ப உங்களுக்கு கிடைச்ச ஆர்டர் என்ன? நீங்க வாங்கின ஆர்டர் என்ன? உங்க மகளுக்கு மன
படுறவங்களை சிகிச்சை குளிக்க மையம் ஒன்று கோயம்புத்தூர் மருத்துவக் கல்லூரியில் இருக்கு. அதுக்கு போய் எங்க பிள்ளைகளை பண்ணா மனநிலை சரியில்லாம இருக்காங்க. அப்ப என்ன ஸ்டேட்மெண்ட் வாங்கினா செல்லாதுன்னு ஒரு சட்டம் சொல்லுது. மனநிலை பாதிக்கப்படுற போது நம்ம என்ன ஸ்டேட்மெண்ட் வாங்கினாலும் ஜக்கி அந்த ஸ்டேட்மெண்ட் வாங்கி தான் கோர்ட்ல போடுறான். நான் நல்லா இருக்கேன், பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னு, அதே தப்பு. அதுதான் நான் கோர்ட்ல போட்டிருக்கோம். அவங்க ஒன்றும் ஆக்ஷன் எடுக்கல. உடனே மென்டல் ஹெல்த் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லி சென்னையில இருக்கு, அங்க புகார் கொடுத்தோம். அது நடைபெறாதனால health secretary, additional chief secretary, கூடுதல் தலைமைச் செயலாளர், ஹெல்த் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேர், சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு அமைச்சரை போய் அவங்க செக்ரட்டரி போய் பார்த்து கொடுத்தோம். செயலாளர் தான் இப்போ மருத்துவக் கல்லூரி மென்டல் போர்டுக்கு அனுப்பிச்சு இந்த ரெண்டு பிள்ளைகளை உடனடியாக சிகிச்சை மேற்கொண்டு என்ன நிலைமை இருக்கான்னு அறிக்கை கொடுக்க சொல்லி கேட்டிருக்காரு.
ஓகே.